ஒரு சோகமான வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல் நான் லாஃப்ட்டுக்குள்ளே மணி நாலரை ஆச்சுன்னு புறா திறக்க வந்தேன். இன்றைக்கி ஒரு புறா சத்து கிடக்குங்க. இது மாதிரி டெய்லி ஒரு புறா சத்து போச்சு. இது வந்து தலை சுத்தல் இருக்குது, சரிங்களா. இதுக்கு வந்து மருந்து கொடுத்துருக்கேன், மேக்கின் மருந்து இப்போ தான் கொடுத்துருக்கேன். பாக்கி எல்லாத்துக்கும் மருந்து போட்டாச்சு. இங்கே இருங்களேன், கூண்டு லாஃப்ட் வந்து இப்போ தான் நான் பார்க்குறேன். இங்கே இருங்களேன், இது இப்போ தான் வாங்கினது, ரீசெண்டாக ஒரு பசங்கள்கிட்ட வாங்கினது. இதோட ஜோடி நல்லா நிற்கிது. இப்போ இதோட ஜோடி நல்லா நிற்கிது. இது வந்து இப்படி கிடக்கு. எப்படி எப்படி இதாகுதுன்னே தெரியல. இது வைரஸ் அட்டாக் ஆகிருக்கா இல்லை என்னன்னே தெரியல. இந்த அழகாக இந்த கூண்டில் போட்டது மட்டும் எல்லாம் ஒன்று ஒன்றா ச செத்து போகுதுங்க. அதாவது இது வந்து மெய்க்கின் கோயில் மருந்து போட்டிருக்கு, சரிங்களா. தலை சுத்தல் வந்து என்னால் இப்போ பேசக்கூட எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா டெய்லி நம்ம யூடியூப் வீடியோ போடுறோம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன மருந்து கொடுக்குறேன்னு தெரியல. நானும் எல்லாம் ஏகப்பட்ட மருந்து வாங்கி வச்சுருக்கேன் வீட்டில். பட் எது கொடுத்தாலும் இப்போ இதெல்லாம் நான் மெய்க்கெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது என்ன கதையில் இருக்கே தெரில. இது நல்லா ஒரு இப்போ தான் வாங்கின ஒரு ஒரு வாரம் கூட வரல. வாங்கினா பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதோட ஜோடி நல்லா நிற்கிது. இது மாதிரி ஒவ்வொரு புறாவும் என்னட்ட போயிட்டுருக்கு. மனசுக்கு ரொம்ப சங்கடமாகவும் இருக்குது. நம்ம பார்த்து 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 வாங்குறோம், பார்த்து பார்த்து வளர்க்குறோம். இப்படி ஒரு ஒரு புறாவாக காணா போச்சு, இல்லாட்டி செத்து போய் நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எனக்கு அதுதான் ரொம்ப சங்கடமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறதுனே தெரியலை. இருக்கிற புறா வச்சு காப்பாற்றணும்னு பார்த்தா நான் மஞ்சள் தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன், மெய்க்கின் மருந்து போடுறேன், என்னென்னமோ பண்ணுறேன். அப்படி பார்த்து டெய்லி ஒரு போச்சுன்னா புறா வளர்க்கவே எனக்கு இன்ட்ரெஸ்ட் போடுறேன். டெய்லி ஒரு புறா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புறா அப்படி இதாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். ரொம்ப சங்கடமாகவும் இருக்குது. என்ன ஒரு ஒரு பக்கம் ஏன்டா புறா வளர்க்கணும் போல தோணுது, இன்னொரு பக்கம் வளர்க்காமலே இருக்க முடியல. ஸோ எனக்கு ரொம்ப சங்கடமாகவும் இருக்குது. யாராச்சும் கேட்டால் கொடுக்கவும் எனக்கு மனசு இல்லை. பார்த்தீங்களா, இது வந்து தலை சுத்தலில் கிடக்கு. இப்போ இது பார்த்தீங்களா, நல்லா இருந்த புறா இது வந்து தலை சுத்தலில் இருக்குது. ஏன் இப்படி பண்ணுதுன்னே தெரியலை. இது ரொம்ப சங்கடமாகவும் இருக்குது. இதை நான் வெளியிலே விடுறது இல்லை. இப்போ இங்கே பார்த்தீங்களா, ஏன் இப்படி இதுக்கு வந்து என்ன மருந்து கொடுக்குறதுன்னு தெரியல. இப்போ இதே இதே நான் ஒன்றா போட போகிறேன். ஏன்னா இதுவும் தலை சுத்தல் தான் இருந்துச்சு. அதனால் இதே இதே நான் ஒன்றா போட்டேன். இங்க பாருங்கள் எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். அப்புறம் ரொம்ப சங்கடமாக இருக்கு எனக்கு. டெய்லி ஒரு ஒரு புறாவாக இதாகிட்டு இருக்கு. எனக்கு அதுதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக. டெய்லி ஒரு ஒரு புறா, நல்ல அருமையான புறா. இங்கே இருங்க, இப்படி பண்ணால் நான் எப்படி மனசு வரும் நீங்களே சொல்லுங்களேன். எப்படி புறா வளர்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும் நீங்களே சொல்லுங்களேன். இப்படியே ஒவ்வொரு புறா எனக்கு அதனால தான் இந்த இந்த ரெண்டு இந்த புறாலாம் நான் கொடுக்குறேன்னே சொன்னேன். ரொம்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னால் இப்போ வந்து எப்படி பேசுகிறதுன்னு கூட தெரியல. எனக்கு அவ்வளோ ரூபா மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா டெய்லி ஒரு ஒரு புறா போயிட்டு இருந்துச்சுன்னா எல்லாரோடையும் தாங்கிக்க முடியாது, யாராக இருந்தாலும் புறா வளர்க்குற நண்பர்கள். ஸோ இந்த வீடியோவை தயவு செஞ்சு என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள். இந்த இதோட ஜோடி தான் இப்போ செத்து போனதா இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த கொண்ட இதோட ஜோடி தான் செத்து போனது. எல்லாமே போச்சு. குறிப்பிட்ட புறா இருக்கலாம். பாக்கி ரெண்டு தலை சுத்தல் புறா வந்து இங்கே இருக்குது. தலை சுத்தல் புறா வந்து இந்த வச்சிருக்கேன் பாருங்கள். ரெண்டு தலை சுத்தல், அதனால தான் இங்கே வச்சுருக்கேன். பாக்கி இதை நான் சேலுக்குன்னு போட்டிருக்கேன். ஆனால் யாரும் இன்னும் வாங்கலை, சரிங்களா. சேலுக்குன்னு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்களேன். இப்படியே டெய்லி ஒரு ஒரு புறா போயிருதுங்க. எனக்கு அதனால மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியல. இது கூண்டு சுத்தம் பண்ணாமல் இருக்கிறதுனால அப்படி வருதா, இல்லை வைரஸ் எதாவது அட்டாக் ஆகுதா, எந்த என்னன்னே தெரில. அது என்னன்னே புரியலை. அதனால தான் நான் ரெண்டு தலை சுத்தல் புறா ரெண்டு புறா வந்து எடுத்து தனியாக போட்டு வச்சுருக்கேன். இதுவும் தலை சுத்தல்னு சொல்லி காலைல ஒரு மருந்து போட்டதுக்கு இன்னும் சரியாயிருச்சா என்னன்னு தெரியல.
இவ்வளோதாங்க புறா இருக்குது. நானும் எவ்வளோ புறா தான் வாங்கி வாங்கி இப்போ எத்தனை புறா தான் வாங்குறது? பெட் ஷாப்பில் தெரிஞ்சவங்கள்ட்ட நிறையா புறா வாங்கி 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 வாங்கினதுக்கப்புறம் நல்லாயிருக்கு. திரும்பி இந்த கூண்டுக்குள்ளே போன போட்டோம்னா சீக்கு வந்துடுது. இந்த மாதிரி சீக்கு வந்துடுது. இங்கே இருங்களேன், இது நான் என்ன பண்ணுறதுனே தெரில. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன், சரிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு.